நான் மக்களே, காலங்காத்துல எங்க அக்கா Tharsika கண்டென்ட்டா கொடுக்குறாங்க போல. என்னக்கா இது புதுசா இருக்கு, எப்பவுமே நைட்டு தானக்கா கண்டென்ட் கொடுப்ப. ஓ, நேத்து நைட்டு கொடுக்க மறந்துட்டியா? Right right. அதாவது நேத்து எங்க அக்கா கண்டென்ட் கொடுக்க மறந்துட்டாங்க. நேத்து எங்க அக்கா இன்னொரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் கிட்ட நின்னுக்கிட்டு எனக்கு ரொம்ப தனிமையா இருந்த மாதிரி இருக்கு, எனக்குன்னு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, எனக்குன்னு ஒரு கேங் இல்ல, அந்த கேங் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லி ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல டக்குன்னு விஜய் விஷாலுக்கான கண்டென்ட் கொடுக்க மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால காலங்காத்தால கொடுக்குறாங்க. பட் நேத்து நைட்டும் லைட்டா கொடுத்தாங்கப்பா. நேற்று லைட்டா கொடுத்தாங்க. எனக்கு தனியா இருந்த மாதிரி இருக்கு, யாரு மடியிலேயே படுத்துக்கணும் போல இருக்கு, அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்கப்பா. அப்படி சொல்லிட்டு காலங்காத்தால ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கா, சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம விஷால், உனக்கான எச்சத்தனம் அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குடா. நீ வந்து உனக்குள்ளே ஒரு மன்மத கோழி குஞ்சு நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு என்ன அளவுன்னு தெரியல. ஆனா அவன் பேசுறது எல்லாமே அப்படிதான் இருக்கு. இவன் என்ன பண்றான் தெரியுமா ப்ரோ, அவங்க வந்து ஒரு ஃபீலிங் ஷேர் பண்றாங்களோ இல்ல கண்டென்ட் என்ன அளவுன்னு தெரியல. ஆனா அந்த பொண்ணு வந்து இவன் மேல அடிக்டா இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை காட்டிக்கிறாங்க. அப்படி அடிக்டா இருக்க மாதிரி காட்டிக்கிற விஷயத்தை இவனே என்கரேஜ் பண்றான், பயங்கரமா ஏத்தி ஏத்தி விடுறான். எல்லாத்தையும் ஏத்தி ஏத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றான் தெரியுமா, டக்குன்னு ஆண்கள்ட்ட போய் அங்க உட்காரும்போது இந்த சத்யாட்ட உட்காந்து ஒண்ணு சொல்றான், அந்த கண்டென்ட் எப்படியா நான் கட் பண்ணதான் பாக்குறேன் மச்சான், அதை வளர்க்க கூடாது, ஏன்னா அந்த கர்மான்னு ஒண்ணு இருக்கு மச்சான், சாபம்னு ஒண்ணு இருக்கு மச்சான், முக்கியமா பெண்கள் சாபம் நம்ம வாங்கக்கூடாது மச்சான், அதனால அதெல்லாம் பார்த்து தான் இருக்கணும் மச்சான்னு சொல்லிட்டு அங்க ஒரு உத்தம மாதிரி பேசிக்கிறான். ஆனா இங்க இருக்கும்போது எனக்கு கட்டி பிடிக்கிற விதம் சரியில்லை, நீ சைடா கட்டி பிடிக்கிற, கொஞ்சம் நேரா கட்டி பிடிச்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. யாரு புற இவன்? இல்ல எனக்கு புரியல, யாரு புற இவன்? இப்போ Tharsika வந்து சொல்றாங்க. ஏன்னா Tharsika வந்து நேத்துல இருந்து ஒரு மாதிரி தனியா இருந்த மாதிரி காட்டிக்கிறான், ஓகேவா? நேத்து முத்துக்குமரன் கூட சொல்லியிருப்பாங்க. அப்போ நேத்து விஷால்கிட்ட கூட சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப தனியா இருந்த மாதிரி ஃபீலிங்ஸா இருக்கு, சடனா ஒரு கஷ்டம்னு வரும்போது நான் கொஞ்சம் லோவா இருக்கும்போது எனக்கு வந்து யாரா துணைக்கு தேவைப்படுறாங்க, யார் மடியிலாச்சும் படுத்து புலம்பணும் போல இருக்கு, அந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி சொல்லும் போது நேற்று நைட்டு நம்ம விஜய் விஷால் லைட்டா அதை என்கரேஜ் பண்ணிருப்பான். நான் இருக்கேன்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், உனக்கு எதாவது என்கிட்ட பேசணும்னா வா வந்து பேசு, ஒன்றும் பிரச்சனை, நம்ம எல்லாம் பாத்துக்கலாம், நீ எதுவும் கவலைப்படாத, எதுவும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்குள்ள ஒரு ஹோப்பை கொடுத்துட்டே இருந்திருப்பான். திரும்பியும் சொல்றேன், அவங்க வந்து கண்டென்ட் பண்றாங்களா இல்ல உண்மையாவே ஃபீலிங்ஸை கொடுக்காங்களா நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு நேரம் பார்க்கும்போது உண்மையா ஃபீலிங்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது, இன்னொரு நேரம் பார்க்கும்போது அளவு கண்டென்ட் மாதிரி தெரியுது. ஸோ நான் எதுக்குள்ளேயுமே வராம நார்மலா ஒரு பொண்ணு கிட்ட இவன் எப்படி ஒரு ஹோப் கொடுத்தா அந்த பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ நேற்று நைட் அப்படி பேசிட்டானா, இன்னைக்கு காலையில இந்த பொண்ணு சொல்றா, என்ன சொல்றா, ஏய் நேற்று நைட் நான் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன், நீ எனக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்ட தெரியுமா, எல்லாம் எனக்கு ரொம்ப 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 ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்துடா. அது மட்டும் இல்லாம நான் குளிச்சுட்டு இருக்கும்போது எப்பவுமே வந்து வேணும்னே இந்த பாத்ரூம் கதவை தட்டிக்கிட்டே இருப்பேன்ல, அப்ப எனக்கு ஒரே சிரிப்பா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏக்கா எனக்கு புரியலக்கா, அக்கா நீ என்ன சொல்ல வரக்கா, நீ குளிச்சுட்டு இருக்கும்போது அவன் எதுக்கு ஃபர்ஸ்ட் கதவை தட்டுறானே, அக்கா குளிச்சுட்டு இருக்கும்போது நீ ஏன்டா கதவை தட்டுறா, சரி அது கூட பரவாயில்ல, கதவை தட்ட நீ அங்க உள்ள நின்று சிரிச்சுக்கிட்டே இருந்த, புரியுதா? நான் எதை வந்து இவங்க உண்மையாவே ஃபீலிங்ஸ் கொடுக்குறாங்களா இல்ல அடிக்டா இருக்காங்களான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி டக்குலாம் யாரும் சொல்ல போறது இல்ல. ஒரு கண்டென்ட்டுக்குமே கேவலமா நான் குளிச்சுட்டு இருக்கும்போது இவன் கதவை தட்டினா அந்த கதவை தட்டுமா எனக்கு உள்ள இருந்து ஒரே சிரிப்பா இருந்துச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அக்கா சொல்றாங்க, எப்படி விஷால் கை கதவை தட்டி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது அக்காவுக்கு ஒரே உள்ள சிரிப்பா வருமா, அக்கா உள்ள ஒரே சிரிச்சுட்டு இருப்பாங்களா, அந்த விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்டா, நீ பண்ற எல்லா விஷயமும் ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் உங்ககிட்ட வந்து நான் டக்கு டக்குன்னு என்னோட ஃபீலிங்ஸை சொல்ல முடியல, மேபி என்னோட ஃபீலிங்ஸை நான் டக்குன்னு சொல்லிட்டேன்னா லவ் காட்டின மாதிரி ஆயிருமோ, என்னோட லவ் வெளியே வந்துருமோ நினைக்கிறேன் அப்படி சொல்லி சொல்றாங்க.
இப்படி சொல்லும் போது அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம நினைச்சுக்க சொல்லுங்க. இப்படி சொல்றாங்கப்பா, என்ன சொல்றாங்க, நான் வந்து நிறைய ஃபீலிங்ஸ் உன்ட்ட காட்ட விரும்பல, அப்படி விரும்பினா அப்படி காட்டிட்டா எனக்குள்ள இருக்க லவ் வந்து வெளியே தெரிஞ்சுமோ நினைக்கிறேன், எனக்கு பயமா இருக்குன்னு அக்கா சொல்றாங்க. அப்போ ஆப்போசிட்ல இருக்க நீ ஹோப் கொடுக்க மாட்டேன், ஒரு பொண்ணோட சாபத்தை வாங்க மாட்டேன்னு சொல்ற நீ உத்தம, நீ தான் மன்மத கோழி குஞ்சு ஒன்னதான் சொல்றேன் நீ. ஆனா என்ன பண்ணியிருக்கணும், அப்பெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், எதுவும் பெருசா யோசிக்காத, அப்படியே விடு பாத்துக்கலாம்னு சொல்லி அப்படிதானே பேசணும். ஆனா இவன் என்ன பேசுறான் தெரியுமா, எனக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை, எனக்கு தெரியும், நீ இப்போ மட்டும் என்ன என் மேல ஃபீலிங்ஸ் காட்டல என்ன, இப்போ மட்டும் கேட்டா லவ் இல்லைன்னா சொல்ல போற, லவ் இருக்கதானே சரி, எனக்கு எல்லாமே தெரியும், ஏடி அவ்வளோக்குள்ள நான் சின்ன பையனா, நான் என்ன லாலிபப் சாப்பிட்ற பையனா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீ யோசிக்காதங்க. அப்ப இவன் என்ன சொல்ல வரான், இவன் உண்மையாவே அந்த பொண்ணு ஃபீலிங்ஸை காட்டினா அந்த ஃபீலிங்ஸ் என்ன கொஞ்சம் வளர்த்துக்கோ, ஏத்தி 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 நம்ம பாத்துக்கலாம்னு சொல்ல வரானா, இல்ல அப்படி பண்ணாத நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அந்த வீட்டுக்குள்ள நம்ம கேம் ஆட வந்திருக்கோம் இப்படி சொல்ல வரானா? எனக்கு எதுவுமே புரியல. ஏன்னா இவன் என்ன பண்றான், Tharsika கிட்ட உட்கார்ந்து இருக்கும் போது இப்படி பேசுறான், ஓகேவா, அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸ் ஏத்தி விடுற மாதிரி பேசுறான். அதே தள்ளி வந்துட்டான்னா என்ன பேசுறான், நான் கேம் ஆட மட்டும் தான் வந்திருக்கேன், கரியர் முக்கியம், வெளியே போனா லைஃப் டிஃப்ரெண்டா இருக்கும், ஸோ இதெல்லாம் பார்க்க முடியாது, இந்த வீட்டுக்கு அந்த அதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறான். இவனை எப்படி எதுல நம்ம இவனை நம்ம எதுல வச்சு நம்ம இதுல இடையில என்ன ஆகும்னா Tharsika கரெக்ட் பண்ற குட்டி சார்கான் மாதிரிலாம் பண்றான். எப்படி குட்டி சார்கான் மாதிரி வெளியெல்லாம் பார்த்தோன்னா ஷூட்டிங் செட்ல என்ன சுத்தி பொண்ணுங்களா தான் இருப்பாங்க, எல்லா பொண்ணுங்களும் எங்கூட ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்க பச்சு, கொஞ்சம் ஜாலியா இருக்க பர்சன், கொஞ்சம் ஒரு மாதிரி துரு துருன்னு இருக்க பர்சன் சொல்லி சொல்றான். சோ இவன் Tharsika கிட்ட இருக்கும்போது Tharsika ஏத்தி விடுற மாதிரி Tharsika வந்து உசுப்பேத்துற மாதிரி நிறைய விஷயங்களை பேசுறான். பேசி முடிச்சுட்டு தள்ளி வந்தப்பறம் Tharsika கிட்ட நான் ஃபீலிங்ஸே காட்டல, அவளுக்கான ஃபீலிங்ஸ் வெளியே வரக்கூடாது நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். எனக்கு எதுவுமே புரியல நண்பர்களே, இவன் என்ன ட்ரை பண்றானே புரியல. அப்ப கடைசியில் அந்த பொண்ணு சிம்பிளா சொல்றா, இல்ல எனக்கு வந்து எப்படி சொல்லன்னு தெரியல, பட் வெளியே போய் பாத்துக்கலாம், இருந்தாலுமே என்னால இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் ஓப்பனா சொல்ல முடியல, அதுக்கான காரணங்கள் Tharsika யாருன்னு இன்னும் விஜய் விஷாலுக்கு ஃபுல்லா தெரியாது, அதே மாதிரி விஜய் விஷால் யாருன்னு சொல்லி ஃபுல்லா Tharsikaக்கு தெரியாது. ஸோ நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம் அப்படிங்கும்போது அதுக்கும் அவன் என்ன சொல்றான், தெரியுமா, அதான் மச்சான் நானும் சொல்றேன், அதான் தங்கம் நானும் சொல்றேன், வெளியே போய் நம்ம பாத்துக்கலாம், வெளியே போனா லைஃப் பெருசு, என்ன வேணா நம்ம பார்க்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், விடு, நம்ம இங்க இதை பண்ண முடியாது, இங்க பண்ண நமக்கான கேம் பாதிக்கும், அதனால தான் நானும் உங்ககிட்ட வந்து பெருசா டக்குன்னு உள்ள வர மாட்டேன், உனக்கு புரியும் தங்கம், நீ அதெல்லாம் யோசிக்காத, நம்ம எல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றான். இப்போ நம்ம இது என்ன சொல்ல வர, அங்க தள்ளி போனா என்ன சொல்றான், இது வந்து ஒரு கேம் ஷோ, கேம் ஆட வந்திருக்கோங்க. இங்க தள்ளி வந்தா என்ன சொல்றான், வெளியே போய் பாத்துக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியுதுங்கிறான். இவனை என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. இதுல ரெண்டாவது கடைசியில இவன் அந்த பொண்ணை ஹோப்பே வளர்க்கக்கூடாது, அந்த பொண்ணுக்கான சாபம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் இவன் என்ன பண்ணியிருக்கணும், அந்த பொண்ணு இந்த ஹக்கை பத்தி எல்லாம் பேசும்போது ரொம்ப தெளிவா பேசணும்ல. இவன் அந்த பொண்ணுகிட்ட இவனா தான் பேசுறான், ஆக்சுவலா இவனா தான் பேசுறான். எனக்கே ரீசெண்ட் டேஸ் தான் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது, அதை ஹக் பண்றதெல்லாம் நீ பார்த்தா ஒழுங்காவே பண்ண மாட்டேக்க, என்ன பண்ற, நான் தான் ஏசுன்னு மாதிரி இப்படி நின்றுகிட்டே இருக்கேன், நீ லைட்டா அப்படி அப்படி ஹக் பண்ணிட்டு போயிடுற, பரவாயில்ல விடு, எல்லாரையும் பண்ற மாதிரி தான் என்னையும் பண்ற அப்படிங்கும்போது அங்க இருந்து Tharsika சொல்றாங்க, டேய் நான் அப்படி பண்ணவே இல்லை, நான் எல்லாருமே சைட்ல ஹக் பண்ற ஒரு பர்சன், ஓகேவா, சைடா தான் போய் ஹக் பண்ணுவேன், உன்னை மட்டும் தான் நான் நேராக ஹக் பண்றேன், நான் அந்த மாதிரி ஒரு ஆளே கிடையாது, உனக்கு மட்டும் தான் நான் ஸ்பெஷலா கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்பவும் இவன் என்ன ட்ரை பண்றான், இப்பவும் இவன் என்ன ட்ரை பண்றான், நேரா அவனுக்கு ஹக் வேணுமாப்பா, நேரா ஹக் வேணுமா, ஐயா அதை ட்ரை பண்றியா, போறியா ராணுட்ட போய் கட்டி பிடிச்சிக்கிறியா, இல்ல சத்யா இருக்கார் சத்யா கட்டி பிடிச்சிக்கிறியா, அருண் இருக்காப்புல அருணை கட்டி பிடிச்சிக்கிறியா, இவன் என்ன ப்ரோ ட்ரை பண்றான்? சைடா தான் அவங்க ஹக் கொடுப்பேன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஹக்கை உசுப்பேத்தி விட்டு, இல்ல நீ எனக்கு சரியா நேரா கொடுக்க மாட்டேங்க, நான் தான் ஏசுநாதர் மாதிரி நிக்கிறேன், நீ எனக்கு சரியா கொடுக்காம போற அப்படிங்கிறாங்க. அப்ப இது எப்படிங்க? அப்ப அந்த பொண்ணு கடைசியில இல்ல நான் கரெக்டா தான் கொடுக்குறேன்னு சொல்லி ஹக்கை வேற கடைசியில கொடுத்து காட்டுறாங்க. எப்படி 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 இப்படிலாம் கிடையாது, இப்படி அப்படியே ஒரே புடி பிடிச்சாம்பரு புடி அப்படின்ற மாதிரி மேல பிடிச்சி ஹக் பண்றாங்க. இது தப்பா போறோன்னு கேட்டா எனக்கு தப்புலாம் இல்லை போனா எதுவுமே சொல்ல வரல. ஹக்கு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எப்படி வேணா பண்ணிக்கலாம். ஆனா இவன் அந்த ஹக்கை இப்படிதான் எனக்கு வேணும்னு கேட்கறான், புரியுதா? அவன் அங்க பேசுறது என்ன தெரியுமா, நீ எனக்கு சைடா கொடுக்குற, இல்ல நேரா ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிற, எனக்கு இப்படிப்பட்ட ஹக்கு வேணும் அப்படின்னு கேட்கறான். இவனை நம்ம எப்ப என்ன சொல்ல, இவனை நம்ம அப்ப என்ன சொல்ல? அப்ப கடைசியில சொல்றான், வெளியே போய் பாத்துக்கலாம் மச்சான், வெளியே வா, என் கூட இரு, எனக்கான லைஃப் ஸ்டைல பாரு, என்னோட ரொட்டீனை பாரு, உனக்கே அப்பவே தெரியும் நான் எப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பாத்துக்கலாம், நீ ஃப்ரீயா விடு, நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை லைட்டா என்கரேஜ் பண்ணி விட்டு போயாச்சு. ஓகேவா? அந்த பொண்ணு சிரிச்ச மணி சிரிச்சுட்டே போறா. போயிட்டு இவன் என்ன பண்றான் தெரியுமா, சத்யா பக்கத்துல போய் படுத்துட்டு சத்யா கிட்ட ஒண்ணு சொல்றான், நான் கிளியர் பண்ணிட்டேன் மச்சான். என்னப்பா கிளியர் பண்ணனே? சத்யா கேட்கறான், கிளியர் பண்ணிட்டியாடா அப்படிங்கும்போது கிளியர் பண்ணிட்டேன் மச்சான். என்ன பண்ண மச்சான், ஏதாவது சாபம் வாங்கிடக்கூடாதுல்ல, பெண்களுக்கான சாபம் வாங்கிடக்கூடாது மச்சான், கர்மான்னு ஒண்ணு இருக்கு மச்சான், எல்லாமே நம்ம பார்த்தான் பண்ணும் மச்சான்னு சொல்லிட்டு சொல்றான். அங்க இருந்து சத்யா சிம்பிளா சொல்லிட்டான், அதை தான் மச்சான் நானும் பயப்படுறேன், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, இந்த மேட்டர்ல நீ வந்து கொஞ்சம் தெளிவா இருக்கணும், தெளிவா இருப்பேன்னு நினைக்கிறேன் மச்சான் கொஞ்சம். ஏன்னா சத்யா யோசிக்கிறது ஒரு ஆஸ் அ ஃப்ரெண்டா சத்யா யோசிக்கிறது அப்படின்னா பெண்களுக்கான அந்த பெண்களுக்கு வந்து ஹோப் கொடுத்து அவங்கள ஏமாத்திடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அப்படி பண்ணனா உன் லைஃப்ல நீ முன்னேறிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறத அவன் சொல்றான். ஓகேவா? சொல்லாம சொல்றதான், அதான் அந்த சாபம் சாபம்னு சொல்றான். ஸோ ஃபீலிங்ஸை தேவையில்லாம கொடுத்து ஏமாத்தாதான். அவன் இவன் என்ன சொல்றான், நான் கரெக்டாக பேசிட்டேன் மச்சான், நான் ஃபீலிங்ஸ் கொடுக்க விரும்பல மச்சான், ரொம்ப தெளிவாக பேசினேன், இந்த வீட்டுக்கு நான் அவ்வளோதான் முடியும் மச்சான், இந்த வீட்டுக்கு அதுக்கு மேலே கொடுக்க முடியாது மச்சான், அதனால நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன், அவளும் ரொம்ப தெளிவாக இருக்கா மச்சான்னு சொல்றான். இவனுக்கு புரியுதா இவன் என்ன பண்றான்னு? உங்களுக்கு புரியுதா ப்ரோ? அங்க ஒண்ணு பேசி அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸ் ஏற்றி விட்டு அப்படியே இங்க வந்துட்டு இவன் ரொம்ப உத்தம மாதிரி பேசிட்டு போறான். மொத்தத்துல இது உண்மையாவே கண்டென்ட்டா பண்றாங்களா, இல்ல Tharsika ஒரு எல்லையை தாண்டி அவன் மேல உண்மையா அடிக்ட் ஆகிட்டான்னு நமக்கு தெரியல. எனக்கு வர வர பார்க்க பார்க்க Tharsika உண்மையா அடிக்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா அந்த ட்ரெண்டிங் ஃபெல்லோ இருக்காப்ல மீடியா பர்சன், இவர் தான் யூஸ் பண்றாரு, இவர் தான் யூஸ் பண்றாரு பக்காவா. கேப் கிடைக்கிற இடத்துல அந்த பொண்ணை பிடிச்சி நல்ல ஒரு கேப்பை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தெரியாத மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? மொத்தத்துல ஏதோ ஒரு சம்பவம் ஆகும் போது என்ன சம்பவம் நமக்கு தெரியல, ஆனா இருக்கு அப்படிங்கிறது நான் தோண முடியும். மொத்தத்துல முடிஞ்சா இந்த வாரம் Tharsika ஒத்திக்கு அனுப்பி விட்டுருங்க. வெளியே போயிட்டு Tharsika இவனுக்கான ஃபேஸ் எல்லாம் பார்த்துட்டு இவனுக்கான கேரக்டர் எல்லாம் பார்த்து அந்த பொண்ணு பொழைச்சு கிடட்டுப்பா. ஏன்னா என்னதான் அந்த பொண்ணு நம்ம அடிச்சு திட்டினாலுமே ஒரு பொண்ணுக்கான அந்த ஃபீலிங்ஸ்ல ப்ளே பண்ண கூட நான் நினைக்கிறேன். அதில் அவன் ரொம்ப கேவலமா பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கேவலமா இருக்கடா.